ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? இதற்கான பதில் வந்து மோஷின் நக்வி. அதாவது பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவராக இருந்த மோஷின் நக்வி அப்படிங்கிறவங்க வந்து இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இவர் வந்து இதற்கு முன்னதாக பாகிஸ்தானோட உள்துறை அமைச்சராகவும் வந்து இருந்திருக்காங்க. 2027 வரை இந்த பொறுப்பானது இவருக்கு இருக்கும். இதற்கு முன்னதாக இலங்கையை சேர்ந்த ஷம்மி ஷில்வா அப்படிங்கிறவங்க வந்து இந்த பொறுப்பில் இருந்தாங்க. பொருட்கள் மீது அமெரிக்கா எத்தனை சதவீதம் இறக்குமதி வரி விதித்துள்ளது? இதற்கான பதில் 27%. ரீசனாக பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதவியேற்ற பிறகு நிறைய நாடுகளுக்கு வந்து அந்த வரி விகிதத்தை வந்து உயர்த்திருக்காங்க. ஏன்னா எங்கள் நாட்டிலேருந்து வாங்குற பொருள்களுக்கு சரி நீங்கள் அதிக அளவுக்கு வரி விதிக்கிறீங்க, அதனால் உங்கள் நாட்டிலேருந்து வரக்கூடிய பொருள்களுக்கும் வந்து நாங்கள் அதிகமான வரி வந்து விதிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அமெரிக்க பொருட்கள் மீது அதிக இறக்குமதி வரியை விதிக்கும் 25 நாடுகள் மீது அமெரிக்கா சார்பில் விதிக்கப்பட்டுள்ள பரஸ்பர வரி விதிப்பானது அவர் வந்து சொல்லியிருந்தார். அமெரிக்க பொருட்கள் மீது 52% வரி விதிப்பானது இந்தியா வந்து விதிச்சிருக்காங்க. அதனால் இந்தியா மருந்து உற்பத்தி துறை மற்றும் செமிகண்டக்டர்களுக்கு அமெரிக்க அதிபர் வந்து 27% இறக்குமதி வரியை விதிப்பாட்டுல வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு.